அரசாங்கத்திற்கு தோல்வி பயம் ஏற்பட்டுள்ளது, ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தகவல். ஒரு வருடத்தில் மாத்திரம் ஜனாதிபதி மாளிகைக்கு 8 கோடி ரூபாய் செலவு, வெளியானது அதிர்ச்சி தகவல். வெகு விரைவில் அடுத்த தேர்தல், வெளியான புதிய அறிவிப்பு. மஹிந்தவை மகிழ்ச்சியில் ஆழ்த்திய நாட்டு மக்கள். ஆசிரியர்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது, பிரதமர் ஹரணி உறுதி. எந்த அரசியல்வாதிகளும் தப்பவே முடியாது, அனுர தரப்பு முன்வைத்துள்ள அதிரடி தகவல். சிட்னியில் 100 தடவைகள் துப்பாக்கிச்சூடு, 20 பேர் காயம். அரசாங்கத்திற்கு தோல்வி பயம் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கட்சி கூட்டம் ஒன்றை நடத்துவதற்கும் அரசாங்கம் அச்சமடைகின்றது எனவும் இந்த பயத்தை அரசாங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் நாட்டின் ஆட்சி பொறுப்பினை நாமல் ராஜபக்ஷ ஏற்கவுள்ளார் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தை நடத்தும் போது எதிர்பார்க்காத அளவிற்கு மக்கள் கூடியதாகவும் இந்த மாற்றம் நிகழ்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த மண்டபம் எமது அரசாங்க ஆட்சியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்டது என்றாலும் நாம் சட்ட ரீதியான கொடுப்பனவு செலுத்தி மண்டபத்தை ஒதுக்கிக் கொண்டோம் என தெரிவித்துள்ளார். பொதுவாக அனைத்து கட்சிகளும் செய்வது போன்று நாம் இந்த மண்டப பகுதியை அலங்கரித்தோம் எனவும் அலங்கார கொடிகள் பிரதேச சபை நிர்வாகத்தினால் அகற்றப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் அச்சத்தினால் அடக்குமுறைகளை கையில் எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எந்தவொரு கட்சியும் நிரந்தரமாக ஆட்சி பொறுப்பில் இருக்க முடியாது என ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ கூறியுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவே தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார் எனவும் அதனாலேயே இந்த நாடு தோல்வியடைந்தது எனவும் அவர் கூறியுள்ளார். கொடிகளை அகற்றி எம்மை தடுக்க முடியாது, அடுத்த தேர்தலில் நிச்சயமாக நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என அவர் கூறியுள்ளார். குருநாகல் பகுதியில் நடைபெற்ற கட்சி கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் பராமரிப்பு செலவுகள் தொடர்பிலான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டுக்கான பராமரிப்பு செலவுகள் தொடர்பிலான தகவல்களை இவ்வாறு வெளியாகியுள்ளது. இதன் பிரகாரம் இலங்கையில் 8 ஜனாதிபதி மாளிகைகளை பராமரிப்பதற்கு கடந்த 2024ஆம் ஆண்டில் மாத்திரம் 8,01,54,422 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வருடாந்த செயலாற்றுகை அறிக்கையில் உள்ள கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம், அனுராதபுரம், கண்டி, மகியங்கனை, நுவரெலியா, கதிர்காமம், பெந்தோட்டை மற்றும் கொழும்பு ஆகிய பகுதிகளில் ஜனாதிபதி மாளிகைகள் அமைந்துள்ளன. மேலும் இந்த 8 மாளிகைகளிலும் 392 பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் 16 சிவில் ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டில் ஏப்ரல் மாதத்திற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சர் ருவன் செனரத் இது தொடர்பில் கருத்து வெளியிடும் போது மேற்கண்டவாறு இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். அத்துடன் மாகாண சபை தேர்தலை பிற்போடும் எந்த தேவையும் அரசாங்கத்திற்கில்லை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். எனினும் மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் சில சட்ட சிக்கல்கள் எழுந்துள்ளதாகவும் அவற்றை சீர்படுத்தியவுடன் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்றும் பிரதி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார். மேலும் மாகாண சபை தேர்தல் தொடர்பான சட்ட சிக்கல்களை சீர்படுத்துவது தொடர்பில் தற்போதைக்கு பல்வேறு தரப்புகளுடன் கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதை அடிப்படையாக கொண்ட மக்களின் அன்பு லாப நோக்கங்களில் இருந்து விடுபட்டது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தற்போது பேஸ்புக் கணக்கில் வெளியிட்ட பதிவொன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி தனது வாழ்நாளில் பெரும் பகுதியை மக்களிடையே செலவிட்டதாகவும் மக்களின் அன்பை நன்கு அறிந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இதன் காரணமாக அதன் மதிப்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக உள்ளது என மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது ஒரு அரசியல் உறவு மாத்திரமல்ல, இதயபூர்வமான பிணைப்பு என்பதால் அதை உடைப்பது கடினம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அவற்றை உடைப்பதற்கான முயற்சிகள் மூலம் இன்னும் அதிகமான பிணைப்புகள் வலுப்படுத்த முடியும் எனவும் மஹிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். மக்களுடன் செலவழித்த இந்த நேரம் முழுவதும் ஒரு தலைவராக பெறக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சியை அனுபவித்ததாக முன்னாள் ஜனாதிபதி தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது நாட்டில் நிலவி வரும் மழையுடனான வானிலை காரணத்தினால் சுமார் 30,000 மின் விநியோக தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இருப்பினும் தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக மின் விநியோக தடையை மீண்டும் வழமைக்கு கொண்டுவரும் செயற்பாட்டில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் இன்று முதல் தனது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. அதன்படி மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என்று அதன் செயற்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்காலத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக மின்சார பயனாளிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் தலைவர் MTR Athula இதனை தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று இலங்கை மின்சார சபை புதிய ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரியந்த விக்ரமசிங்கவும் கூறியுள்ளார். மேலும் மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டால் அது கட்டுமானத்துறைக்கு கடுமையான சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என தேசிய கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் சுபன் அபேசேகரவும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது புதிதாக விதிக்கப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தங்களால் ஆசிரியர்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பட்டறையில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். 21ஆம் நூற்றாண்டை எதிர்கொள்ளக்கூடிய முழுமையான அறிவை கொண்ட ஒரு பிள்ளையை உருவாக்குவதே புதிய கல்வி சீர்திருத்த செயல்முறையின் நோக்கமாகும். பாரம்பரிய கல்வி முறைமை பதிலாக மாணவர்களுக்கு அழுத்தமில்லாத கற்றல் சூழலை உருவாக்கி அவர்கள் விரும்பும் துறைகளை தேர்ந்தெடுக்க வழிகாட்டும் வகையில் சீர்திருத்தங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடியதன் பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதனிடையே புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கல்வி அதிகாரிகளிடம் கூட சரியான புரிதல் இல்லை என கல்வி தொழில்துறையினர் சங்கத்தின் தலைவர் உலப்பனே சுமங்கல தேரர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து விரிவான கலந்துரையாடல்களின் பின்னர் தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் பிரகாரம் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய நேற்று முன்தினம் பூநகரி பகுதியில் கடமையில் இருந்தபொழுது கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு குறித்த போலீஸ் அதிகாரிகள் லஞ்சம் பெறுவதாக முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து 2 போலீஸ் உத்தியோகத்தர்களையும் பரிசோதனைக்கு உட்படுத்திய பொழுது அவர்கள் அன்று கடமைக்கு செல்லும் பொழுது 2000 ரூபாய் பணம் மாத்திரமே பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், இருப்பினும் பரிசோதனையின் போது மொத்தமாக 7040 ரூபாய் பணம் காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் 5040 ரூபாய் பணம் மேலதிகமாக இருந்தமை விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முத்துனார் ஒன்றிணைந்த விவசாய சம்மேளனங்களால் இன்றைய தினம் திருவண்ணாமலை கச்சேரிக்கு முன்னால நாங்கள் 18வது நாளாக எங்களுடைய சத்தியாகிரக போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே போல கௌரவ பிரதம மந்திரி அவர்களிடம் நாங்கள் சென்று எங்களுக்கான 10 நாள் அவகாசத்துடன் எங்களுக்கு ஒரு நல்லதொரு தீர்வு தருவதாக கூறியிருந்தார்கள். அந்த வகையில் இன்று 10வது நாளாக, நேற்று 9வது நாளாக இருக்கும் பொழுதே எங்களை அவர்கள் உள்ளே அழைப்பார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்த நேரம் எங்களுக்கான அழைப்புகள் வரவில்லை. 3
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் தங்கள் விவசாய நிலங்களை விடுவிக்குமாறு கோரி சுழற்சி முறையில் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் தொடர்ந்து 19வது நாளாகவும் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சத்தியாகிரக போராட்டத்தில் திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக போராடி வருகின்றனர். தங்களது விவசாய காணிகளை தனியார் கம்பெனிகளுக்கு சூரிய மின் சக்திக்காக தாரை வார்க்கப்பட்டதை அடுத்து போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர்.
கொழும்பில் அண்மையில் பிரதமர் அலுவலகம் முன் இடம்பெற்ற போராட்டத்தில் பிரதமருடனான சந்திப்பில் 10 நாட்களுக்குள் தீர்வு தருவதாக கூறி 10 நாட்கள் கடந்துள்ள போதிலும் எந்தவிதமான பதிலும் இல்லை எனவும் இன்னும் இம்மாதம் 20ஆம் தேதி வரை காலக்கெடு வழங்குமாறு பிரதமர் அலுவலகம் தெரிவித்ததாக முத்துநகர் ஒன்றிணைந்த விவசாய சம்மேளனத்தினர் தெரிவிக்கின்றனர். இந்தோனேசியாவில் இருந்து அழைத்து வரப்பட்டு பாதாள உலக குழு சந்தேக நபர்களிடம் தற்போது தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் 31 தொலைபேசிகள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய இவர்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் எவராக இருந்தாலும் எந்தவிதமான பாகுபாடுமின்றி அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போலீசார் தமக்கு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் மற்றும் தகவல்களை அடிப்படையாக கொண்டே விசாரணைகளை முன்னெடுத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றனர். எனவே அரசியல் பழிவாங்கலை முன்னெடுப்பதற்கான எந்தவொரு தேவையும் எமக்கு இல்லை. நீண்டகாலமாக இழக்கப்பட்ட நீதி தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. சிறை வாழ்க்கையிலிருந்து அவர்கள் தப்பவே முடியாது. நாளாந்தம் புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள் தொடர்பில் போலீஸ் பேச்சாளர் தெரிவிக்கும் போது அவற்றுக்கு எதிர்க்கட்சியினர் பதிலளிக்க முற்படுகின்றனர். சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் செயற்பாடுகளை அவர்கள் அரசியல் பழிவாங்கல்கள் என சித்தரிக்கின்றனர். அண்மையில் இந்தோனேசியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழு சந்தேக நபர்களிடம் தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் அதற்கமைய அவர்களிடமிருந்த 31 தொலைபேசிகள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அவை தொடர்பான அறிக்கைகளும் கிடைத்த வண்ணமுள்ளன. இவற்றுடன் அரசியல்வாதிகள் தொடர்பு பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் பின்வாங்கப் போவதில்லை. இவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லாதவர்கள் அச்சமடையவோ பதற்றமடையவோ தேவையில்லை. மேலும் குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக எந்தவித பாகுபாடுமின்றி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
බලන්නේ මොකේද බලන්නේ පින්කපේ?
මං කිව්වා නිරීක්ෂණය.
ඇයි දෙන්නේ?
පිස්සු කට බල්ලා.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாங்குளம் நகர் பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் மனித எலும்புக்கூட்டு தொகுதியொன்று நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் எலும்புக்கூடு மீட்கப்பட்டுள்ளது. குறித்த காணியின் ஒரு பகுதி பற்றைக்காடாக காணப்படுகின்ற நிலையில் குறித்த பகுதியில் நபரொருவர் உயிரிழந்து பல நாட்களாகிய நிலையில் எலும்புக்கூடு மாத்திரம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் மாலை குறித்த பகுதிக்கு சென்ற நபரொருவர் இதனை அவதானித்து மாங்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற மாங்குளம் போலீசார் குறித்த இடத்தை குற்ற பிரதேசமாக அடையாளப்படுத்தி விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் காலை குறித்த இடத்திற்கு வருகை தந்த தடயவியல் போலீசார் குறித்த பகுதியிலிருந்து மனித உடலின் எச்சங்கள் பொருட்களில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதேவேளை சம்பவ இடத்திற்கு வருகை தந்த முல்லைத்தீவு மாவட்ட பதில் நீதிபதி திருமதி நெரோயினி ஆர்த்தனன் குறித்து எலும்புக்கூட்டு தொகுதியை பார்வையிட்டனர். பின்னர் பதில் நீதிபதி முன்னிலையில் சட்ட வைத்திய அதிகாரி, தடயவியல் போலீசார் மற்றும் போலீசார் இணைந்து குறித்த எலும்புக்கூட்டு பாகங்கள் மற்றும் தடய பொருட்கள் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. குறித்த காணியில் மண்டையோடு மற்றும் எலும்புகள், சிறு தொகை பணம், நஞ்சு மருந்து கேன், ஆடைகள் என்பன குறித்த இடத்தில் காணப்பட்டதோடு பல நாட்களான நிலையில் மனித உடற்பகுதிகள் நாய்கள் மற்றும் இதர விலங்குகளால் சிதறடிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இந்த நபர் யார், எங்கிருந்து வந்தார், எவ்வாறு உயிரிழந்தார் என்பது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர். ஆஸ்திரேலியாவின் சிட்னி பகுதியில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இவ்வாறு நடந்த துப்பாக்கிச்சூட்டில் 20 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் 60 வயதான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் வீதியில் செல்லும் வாகனங்கள், போலீஸ் வாகனங்கள் மீது சுமார் 100 தடவைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுவதற்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் கடும் மழையால் ஏற்பட்ட நிலச்சரிவுகள், மின்னல் தாக்கம் மற்றும் வெள்ளத்தால் குறைந்தது 22 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 12 பேர் காணாமல் போயுள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்தனர். நேபாளத்தின் கிழக்கு மலை பகுதியில் உள்ள இலாம் மாவட்டத்தின் பல கிராமங்கள் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் குறைந்தது 18 பேர் பலியாகியுள்ளதுடன் 7 பேர் காணாமல் போயுள்ளனர் என நேபாள போலீஸ் பேச்சாளர் பினோத் கிமிரே தெரிவித்துள்ளார். அதே மாவட்டத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நிலச்சரிவு ஏற்பட்டதில் அவர் வீடு முற்றாக புதைந்தது என இலாம் துணை நிர்வாக அலுவலர் போலநாத் குரகாய் கூறியுள்ளார். கடுமையான மழை மீட்பு நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்டுள்ளது. பல சாலைகள் நிலச்சரிவால் அடைக்கப்பட்டுள்ளன அல்லது முற்றிலும் அழிந்துள்ளன. மேலும் வேறு மாவட்டங்களில் மின்னல் தாக்கங்களினால் 3 பேர் மற்றும் தென் நேபாளத்தில் வெள்ளத்தில் ஒரு ஆள் உயிரிழந்துள்ளார். இதுவரை 114 பேர் மீட்கப்பட்டுள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.